அதனால் மாநில அரசுகளுக்கு வந்து அந்த முழு சுதந்திரத்தை அது தரப்பட வேண்டும் அப்படின்றதான் இங்கே என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஒன்றிய அரசு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு இந்த ஒரு சில இந்த மெடிக்கல் காலேஜஸ்லாம் இருக்குல்ல, எய்ம்ஸ், ஜிப்மர், பிஜிஐ, இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு வேணால் அவங்க வந்து அந்த நீட் எக்ஸாம் நடத்தணும்னா நடத்திக்கலாம். பட் இங்கே வந்து அந்த பிரச்சனை என்னன்னா, இது வந்து என்னுடைய ஒரு ஒரு சஜஷன் தாங்க. இது நடக்குமா? உடனே உடனே நடக்காதுன்னு எனக்கு தெரியும். அப்படியே நடந்தாலும் அதை நடக்க விட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய சஜஷனை வந்து உங்ககிட்ட அதை நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதுதான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஒரு கருத்து நீட்டை பற்றி. ஸோ மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வந்திருக்கிற என்னுடைய friends, learning is fun, education is celebration. ஜாலியாக படிங்க, ஸ்ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்காதீங்க. இந்த உலகம் ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவ்வளோ இருக்குது, அவ்வளோ கொட்டி கிடக்கு. அதனால் ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணாலும் எதுவும் ஃபீல் பண்ணிடாதீங்க. அப்படின்னா கடவுள் வந்து இன்னொரு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். அது என்னன்னு தேடி கண்டுபிடிங்க. கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகான விஷயங்களை எங்கள் கூட பகிர்ந்த நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணாவை பார்த்தது நிஜமா அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது அதுக்கான பாராட்டு நமக்கு கிடைக்கிறப்ப தான் அதோட வேல்யூ தெரியுது. அண்ட் வாழ்க்கையில் இன்னும் நிறைய செய்யணும் அப்படின்ற மோட்டிவேஷன் கிடைக்குது. அண்ட் நம்ம மாநிலத்தில் டாஸ்மார்க் ஓப்பன் பண்ணி குடிக்கிறவங்களை என்கரேஜ் பண்ணுறவங்களுக்கு மத்தியில் படிக்கிறவங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கான ஒரே கழகம் நம்ம tvk தான்.
இதுதான் நமக்கு தேவையான மாற்றம். அண்ட் நம்ம ஜெனரேஷன்ல நம்ம விஜய் அண்ணா நம்ம ட்ரக்ஸ் இல்லாத ஒரு சொசைட்டியாகவும் எஜுகேஷனுக்கு இன்னும் இம்பார்ட்டன்ஸ் தர ஒரு சொசைட்டியாகவும் கொண்டு வருவாருன்ற நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அண்ணா, கண்டிப்பா நீங்க அந்த மாற்றத்தை கொண்டு வருவீங்கன்னு நம்புறோம். ரொம்ப thanks அண்ணா.
நன்றி. அடுத்ததாக சென்னை மாவட்டம் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியை சார்ந்த திருநங்கை மாணவி நிவேதா அவர்களுக்கு சால்வை அணிவித்து சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு இது கனவா நிஜமானே எனக்கு இன்னும் கூட எனக்கு புரியலை. ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அப்படிப்பட்ட நபரை இன்னைக்கு நேரில் சந்திச்சு அதுவும் இப்படி ஒரு நிகழ்வில் கலந்துட்டேன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய பேர் அனுஸ்ரீ. தமிழ்நாட்டிலேயே முதல் திருநங்கை பொறியியல் பட்டதாரி நான். இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஜெண்டராக வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் நான். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு எழுதி பாஸ் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் வந்து என்னோட ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை இயற்றின அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்ன்னு சொல்லிட்டு. அப்படி கல்வியால சிறந்தவர்களை ஒன்று சேர்த்து நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி தான் புரட்சி. இன்னொன்னு பாருங்க, இந்த மேடையோ இந்த அரங்கமோ ஆண் பெண்ணுன்னு மட்டும் பிரிக்காம பாலின சமத்துவத்துக்கான மேடையா இது சாட்சியா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய முன்னெடுப்புக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. நான் ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
புதுச்சேரி காலாப்பேட்டை சேர்ந்த மாற்றுத்திறனாளி மாணவி சண்முக பிரியா அவர்களுக்கு சால்வை அணிவித்து சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். அன்பான தளபதி விஜய் அண்ணாவிற்கு வணக்கம். விஜய் அண்ணா, உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா. உங்கள் நடிப்பு திறமையை பார்க்க முடியவில்லை என்றாலும் உங்கள் குரலை கேட்க வந்திருக்கிறேன் அண்ணா. ஒரு நல்ல மனிதராகவும் நல்ல தலைவராகவும் உணர்கிறேன் அண்ணா. இங்கு மதிப்பெண் பெற்று சாதனை படைத்ததை விட எங்களையும் எங்கள் பெற்றோரையும் அழைத்து மகிழ்வித்தீர்கள். சாதனை படைத்தது எங்கள் அண்ணா. தமிழகத்தின் தளபதியே, கல்விக்கு கண் கொடுக்கும் நிகழ்கால கர்ம வீரரே, உன்னை காண முடியவில்லை என்றாலும் உணர்வால் உணர்ந்து அறிவுரைகளை உள்வாங்கி மகிழும் மாணவி பி சண்முகப்பிரியா, உங்கள் பணி மேலும் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ணா. ஆனந்த ரங்கப்பிள்ளை அரசு சிறப்பு பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், தமிழ் ஆசிரியர் பிரபாவதி டீச்சர் அவர்களுக்கும், ஆங்கில ஆசிரியர் சுதர்சன் சார் அவர்களுக்கும், அறிவியல் ஆசிரியர் ஊட்டி ராஜேந்திரன் சார் அவர்களுக்கும், சமூக அறிவியல் ஆசிரியர் சத்தியமூர்த்தி சார் அவர்களுக்கும், மேலும் ஆனந்த ரங்கப்பிள்ளையில் பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இந்த ஸ்கூல் சேர்த்து விட்ட ராம் மாமா அவர்களுக்கும், என் படிப்புக்கு உதவியா இருந்த உறவினர்கள் அனைவருக்கும், என் அப்பா அம்மாவுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். செய்தியாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் எனது நன்றிகள். எனக்கு இங்க பேச வாய்ப்பளித்த தளபதி விஜய் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.